Hi views, welcome to dada aseel care. நான் உங்கள் dada bhai. இன்றைக்கி நம்ம வளர்க்குற சேவல் கோழிங்களையும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு மேபி புதுசாக வளர்க்குற போல இருக்கு, தெரியல. அவர் என்ன கேட்டுக்கிறாருனாக்கா, ஆனால் நம்ம வீட்டில் வந்து நான் வெப்பர் கோழிலாம் வச்சுருக்கிறேன், இருந்தாலும் பக்கத்தில் வந்து நாட்டு கோழிலாம் இருக்குண்ணே. நாட்டு கோழிங்களோட நம்ம கோழிங்க மேய்ஞ்சாலோ இல்லை ஒன்று சேர்ந்தாலோ ஒன்றா இருந்தாலோ நம்ம கோழி நம்ம வீட்டில் வர கோழி கிராஸ் ஆகிடுமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாப்புல. அதாவது அவருக்கு தெரியாத ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறத நல்லா உண்மையான நல்ல ஒரு கேள்வி கேட்டுக்கிறாப்புல. உங்களுக்கு தேவையான விஷயங்கள் வேணும்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, ஏன்னாக்கா தெரியாமல் அப்படியே தெரியாமலே இருந்து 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 முட்டாளாக இருக்கிறத விட கேட்டு தெரிஞ்சுக்கிறது புத்திசாலித்தனம். அதனால் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வளர்த்துங்க. நம்ம வளர்க்குற வெப்போர் சேவல் கோழிங்களோட சேர்ந்து நாட்டுக்கோழிங்களும் மேய்ஞ்சால் ஒன்றா இருந்தால் நம்ம வீட்டில் வளர்க்குற வெப்போர் கோழி வந்து கிராஸாக வராது. எனக்கா ஏன்னாக்கா ஒன்றா இருக்கிறதுனால கிராஸாக வராது. ஒரு வேளை நீங்கள் வளர்க்குற வெப்போர் கோழிங்கள்லேயே சேவலாக இருக்கட்டும் இல்லை கோழியாக இருக்கட்டும், ஒரு வேளை பக்கத்து வீட்டில் இருக்கிற அந்த நாட்டுக்கோழி வந்து உங்ககிட்ட இருக்கிற கோழியை மிதிச்சிடுச்சு, முட்டை ஓட்டுற கண்டிஷனில் இருக்கிற கோழியை மிதிச்சிடுச்சு, அதோடைய முட்டையை எடுத்து நீங்கள் அடை வச்சிட்டீங்க, இது உங்களுக்கு தெரியல, தெரியாமலே நீங்கள் அடை வச்சிட்டீங்கன்னாக்கா அதில் வர கோழி வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக ஒரு 3-3.5 மாதத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா தனியாக தெரிஞ்சிடும். இது வந்து ஒரு ஒரு அதாவது வெப்போர் கோழிங்களுக்கும் இருக்கிற உயரம், முடி அமைப்பு, தலை அமைப்பு, முக அமைப்பு விட இந்த நாட்டுக்கோழிக்கும் இந்த வெப்போர் கோழிக்கும் மிக்ஸ் ஆகி வந்த கோழி வடை வந்து தனியாக தெரியும். இவர் ரொம்ப ஆக்டிவாக இருப்பார், என்ன சுறுசுறுப்பாக இருப்பார், மற்றவங்களெல்லாம் போயிட்டு அடிப்பார். தீனி சாப்பிடும்போது ரொம்ப ஸ்பீடாக, அதாவது நாட்டுக்கோழியுடைய குணாதிசயம் அத்தனையும் இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம அதை பார்த்தா என்னடா ஏதோ மிஸ் ஆயிடுச்சு, மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம அப்போவே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒன்ஸ் அப்போ தெரிஞ்சிடுச்சுனாலே வந்து என்ன பண்ணுவோம், எந்த விடை அந்த மாதிரி இருக்குதோ அதை ஓரளவு வளர விட்டு ஒரு கூவுற ஸ்டேஜ் ஆகிற ஸ்டேஜுக்கு ஆயிடுச்சுன்னா அதை நம்ம என்ன பண்ணணும்னாக்கா அழகாக எடுத்துன்னு போய் கடாயில் வளர்த்துடலாம். கடாயில் வளர்த்துன்னு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக நல்லா பக்கவாக இருக்கும், சாப்பிட்டு நம்ம நல்லா உடம்ப தேர்த்திக்கலாம். மற்றபடி நம்ம வீட்டு கோழி வந்தது, நம்ம கோழிக்கு உருவானது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சேர்த்து நீங்கள் வளர்த்தீங்கன்னா நாளடைவில் நாளடைவில் இருக்க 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 என்ன ஆகுனாக்கா உங்ககிட்ட இருக்கிற கோழி எல்லாமே வந்து குவாலிட்டி கம்மியாகி தரம் கம்மியாகி எல்லாமே டோக்கலாவாயிடும். ஒன்ஸ் ஒரு கோழி உங்கள்கிட்ட டோக்கலா வந்துருச்சு, கிராஸ் வந்துருச்சுனாக்கா அடுத்த ஜெனரேஷன் அடுத்த ஜெனரேஷன் அப்படியே போக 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 இருக்கிறது டோட்டலாக வந்து மிக்சிங் ஆகி எல்லாமே கிராஸ் ஆகிடும். புரியுதுங்களா? ஒரு வாட்டி வெளியில் இருக்கிறவங்க யாராச்சும் வந்து உங்ககிட்ட பார்த்துட்டு நாட்டுக்கோழி, கிராஸ் கோழி, வெப்போர் கோழி எல்லாமே கலந்து கட்டி உங்கள் வீட்டில் இருக்கிறத பார்த்தாங்கன்னா எல்லா கோழி மேலேயும் சந்தேகம் வந்துடும். ஏன்னா சந்தேகம் வந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த வம்ச வழிக்கே பேர் கெட்டுடும், யாருமே வாங்க மாட்டாங்க டோக்கலா இது ஐயே வேணாம் அப்படின்ட்டு. சப்போஸ் உங்களுக்கு உங்களை ஒரு ஈஸியாக வந்து அழிக்கணும் ஒழிக்கணும்னு நினைக்கிறவன், அசிங்கப்படுத்த நினைக்கிறவன் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட இருக்கிற நல்ல சேவல் கோழி எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட இருக்கிற கிராஸ் மேலே கட்டி கொஞ்சம் பார்க்கலாம், ஒரு 5 நிமிஷம் பார்க்கலாம், 10 நிமிஷம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு உங்கள் கோழியை அடித்து காலி பண்ணிட்டு ஒரு லாம் கொடி நட்டுருவாங்க. ஆஹா, நான் அந்த வீட்டு கோழி அடிச்சிட்டேன், அந்த வீட்டு கோழி அடிச்சிட்டேன், ஓடி போச்சு ஓடி போச்சு அப்படின்ட்டு. புரியுதுங்களா? அதனால இந்த நாட்டுக்கோழி இருக்குது இல்லையா, நாட்டுக்கோழி அதாவது சேவல் இல்லாமல் கோழி மட்டும் வந்து நம்ம வளர்க்குற கோழிங்களோட சேர்த்து வளர்க்கலாம், தப்பு இல்லை. இருந்தாலும் இந்த நாட்டுக்கோழியும் வெப்போர் சேவலும் மிக்ஸ் ஆகி முட்டை விடும் போது இந்த நாட்டுக்கோழிக்கு வர விடைங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிராஸ் தான் வரும், மிக்சிங் தான் வரும். பாதி அதுவும் பாதி இதுவுமா கலந்து கட்டி ஒரு நடுத்தரமான ஒரு சேவல் கோழிங்க தான் அதில் வரும். அது சேவலாக இருக்கட்டும் பெட்டை கோழியாக இருக்கட்டும், ஓகேவா? அப்படி வந்து வளர்க்குறது வந்து நார்மல் தான். ஏன்னாக்கா நம்ம வளர்க்குற வெப்போர் கோழிங்களை அடை வச்சோம்னாக்கா அடை முட்டை வந்து வெயிட்டு தாங்காமல் கோழி முட்டை வந்து உடச்சிக்கும். சில கோழி முட்டை உடஞ்சிரும், சில கோழி வந்து சரியான அடை உட்காராம முட்டைங்களுக்கு அந்த சூடு கிடைக்காம முட்டைங்க வந்து கெட்டு போயிடும், அந்த முட்டையில கரு வளர்ச்சி வரும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைங்க வரும். ஒரு நாட்டுக்கோழிக்கு ஒரு 10 முட்டை 11 முட்டை நீங்கள் அடை வச்சிங்கன்னா, அதே வெப்போர் கோழிக்கு ஒரு 10 முட்டை 11 முட்டை அடை வச்சிங்கன்னா இதுக்கு அதுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஒரு 10க்கு 8 குஞ்சு 9 குஞ்சு பொரிக்கும் நாட்டுக்கோழியில். அதே வெப்போர் கோழியில் வச்சிங்கனாக்கா மேக்ஸிமம் ஒரு 6 தான் பொரிக்கும், 5 பொரிக்கும் 6 பொரிக்கும். அதுவே வளர்ந்து வரும்போது பார்த்தீங்கன்னா நாலு கம்மியாயிடும். லாஸ்ட்டாக ஒரு 3 பீஸ் 4 பீஸ் தான் மிச்சமாகும். ஆனால் நாட்டுக்கோழி வந்து அப்படி கிடையாது, எல்லாத்தையுமே அவர் பாதுகாத்து பக்காவாக வளர்த்துவார். அதனால நம்ம என்ன பண்ணணும்னாக்கா நாட்டுக்கோழி விடுற முட்டையை ஃபுல்லாகவே சாப்பிட்டு உடம்பேற்றிட்டு, இல்லைன்னா சேவலுக்கு ஊற்றி கொடுத்துட்டு, இல்லை உங்கள் வீட்டில் கோழி குஞ்சுங்க இருக்குனாக்கா நீங்கள் வைக்கிற சாப்பாடு இருக்கு இல்லையா, தீனி இருக்கு இல்லையா, கம்பு கேவரோடு அந்த முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு விட்டிங்கன்னா சூப்பராக கோழி குஞ்சு புசு புசுன்னு வரும். ஓகேவா? அது ஒன்றாச்சா. அப்புறம் இந்த நாட்டுக்கோழி விடுற முட்டையை வந்து மோஸ்ட்லி வந்து சாப்பிடணும், வைக்கக்கூடாது. இல்லை நீங்கள் வச்சுட்டீங்க அதில் வர்றது வந்து நம்ம கறிக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மெத்தட் இருந்துச்சுன்னா ஓகே, அது ஓரளவுக்கு கூவுற ஸ்டேஜ் ஆகும்போது அப்போவே அதை பிடிச்சி வேலையை முடிச்சு உடம்பு தேர்த்தணும், வருதுங்களா? இல்லைன்னாக்கா இருக்கிற கோழி ஃபுல்லாக வந்து பேர் கெட்டு டோட்டல் ஃபேமிலியே டேமேஜ் ஆகிடும், தெருவுக்கு வந்துடும். அதனால நாட்டுக்கோழி முட்டை விடுற கோழியை நம்ம வளர்க்குற வெப்போர் கோழிங்களோட சேர்த்து வளர்க்குறதுனால இந்த ஒரு பிரச்சனை வரும். ஆனால் நமக்கே தெரியாமல் நம்ம வீட்டில் இருக்கிற வெப்போர் கோழிங்க முட்டை விடுற கண்டிஷனில் மெரி வாங்குற பக்குவத்தில் இருக்கும்போது ஏதோ ஒரு நாட்டு சேவல் எங்கே இருந்தோ ஓடி வந்து அவர் வர்றதும் தெரியாது போகிறதும் தெரியாது, டப்புன்னு வருவார், ரெக்க அடிப்பார், கூவார், பொட்டைங்க இருந்ததுன்னா ஏறி முடிச்சுட்டு ஓடி போயிட்டே இருப்பார். அவருக்கு தெரிஞ்சு நீங்கள் போனால் இதுக்கப்புறம் மாற்றி விடணும், நமக்கு மாற்றி விடுறதுக்கு முன்னாடி நம்ம ஏரியா மாற்றினு சொல்லிட்டு அவர் ஏரியா எஸ்கேப் ஆயிடுவார். புரியுதுங்களா? இந்த மாதிரி வந்து உங்ககிட்ட இருக்கிற வெப்போர் கோழிங்களுக்கு வந்த விடையில மிக்ஸ் ஆகி டோக்கலா வந்துடுச்சுன்னா அதுவும் புத்தியில நாட்டுக்கோழியாகவும் உருவத்துல வெப்போர் சேவலாகவும் களத்துல ரெண்டு கட்டணமாக வந்துடும். புரியுதுங்களா? இப்போ நமக்கு என்ன தேவை? நமக்கு பியூர் வெப்போர் தான் வேணும். நாட்டுக்கோழி ருசி பார்க்கறதுக்கு நாட்டுக்கோழியும் களத்துல பறக்கிறதுக்கு வெப்போர் கோழி தான் வேணும். அதுக்கு நடுவில் நமக்கு இருக்கிற ரெண்டு கட்டான டோக்கலா தேவையில்லை. ஏன்னாக்கா டோக்கலா இருந்து வச்சுங்க என்னைக்கு இருந்தாலும் ரிஸ்க். ஒரு 10 சேவல் இருக்கும்போது 10ல் ஒத்த ஒரு டோக்கலா இருந்து போச்சுன்னா அந்த 10க்குமே கெட்ட பேர் ஆகிடும். எல்லாருமே இது எல்லாமே டோக்கலா கிராஸ் மிக்ஸ் ஆகி வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வாங்க மாட்டாங்க. அப்புறமா நீங்கள் அதை சந்தையில தான் விற்கணும், கறிக்கடையில் தான் போடணும், கறி தான் ஆகணும். அதனால உங்ககிட்ட இருக்கிற வெப்போர் கோழிங்களை நாட்டு சேவல் மெரிக்காம வச்சுக்கணும் ஒன்று, ஓகேவா? மெரிச்சிட்டுனா தான் ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி, ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி, அதாவது உங்ககிட்ட இப்போ இன்னைக்கு ஒரு கோழி முட்டை விட்டுடுச்சுன்னு வச்சுங்க, ஓகே, விட்டுடுச்சு. அந்த கோழியை வந்து ஒரு நாட்டு சேவல் வந்து மெரிச்சிடுச்சுனாக்கா எண்ணி 24 மணி நேரம் நாட்டுக்கோழியோடைய உயிர் அணுக்கள் வந்து அந்த முட்டையோட கோழியோடைய வயிற்றுள்ள இருக்கும். சப்போஸ் நாளைக்கு விடுற முட்டையில சேவக்கரு கூடாமல் இருந்தால் அந்த முட்டையில வந்து இந்த சேவலுடைய கரு வந்து கூடிடும். இல்லை அதில் கூடலைனாக்கா மூணாவது முட்டையில வந்து இந்த நாட்டு சேவலுடைய கரு வந்து கூடிடும். புரியுதுங்களா? அப்போ இந்த ஃபர்ஸ்ட் முட்டையில வந்து நமக்கு பிரச்சனை இருக்காது. அதுக்கப்புறமா விடுற ரெண்டாவது, மூணாவது, நாலாவது இந்த மூணு முட்டைங்களையுமே எப்படி இருந்தாலும் கன்ஃபார்ம் வந்து அதில் ஒரு முட்டையில இல்லை ஒரு முட்டை நாட்டுக்கோழியுடைய உயிரணுக்கள் வந்து பக்காவாக வந்து பொறிச்சிக்கும். புரியுதுங்களா? அப்போ நம்ம இது நமக்கு தெரியாமலே நிறைய பேருக்கு நடந்துரும். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணோம், அது அந்த ஒரு முட்டையோ ரெண்டு முட்டையோ அதெல்லாம் பார்க்கக்கூடாது. அந்த ஒரு ஈடு ஃபுல்லாகவே, அது எத்தனை முட்டை, 5 முட்டை விட்டாலும் 10 முட்டை விட்டாலும் எத்தனை முட்டாலும் அந்த ஈடு முட்டை ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ணோம், உடம்பை தேத்திடணும் சாப்பிட்டுட்டு. சரிங்களா? ஏன்னாக்கா சந்தேகமே இருக்கக்கூடாது. சந்தேகம் வந்துருச்சுன்னா அதை வச்சுக்கிட்டு தூக்கம் கெட்டு போய் அதை வளர்த்து சரி பார்க்கலாம், வளர்ந்ததுக்கு அப்புறமா மனசு வராது, ஐயோ வளர்த்துட்டோம் புள்ள மாதிரி பாசமா, சரி வச்சு பார்ப்போம், விட்டு பார்ப்போம், இன்னொரு வாட்டி விட்டு பார்ப்போம், மறுபடியும் விட்டு பார்ப்போம் அப்படின்ற அந்த எண்ணத்துலேயே அப்படியே போயிடும். அது வந்து பைத்தியக்காரத்தனம் ஆயிடும். ஃபர்ஸ்ட் அப்படியே எடுத்த உடனே எடுத்தமா ஃபர்ஸ்ட் is best, இந்த தூக்கு எல்லாத்தையுமே 10 முட்டையா 10 முட்டையும் அப்படியே அப்பாயில் போட்டு சாப்பிட்டு உடம்பு தேர்த்துற வேண்டியதான், முடிஞ்சிச்சு கதை. அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு மைண்ட் திங்கிங் இருக்காது, எந்த ஒரு யோசனை இருக்காது, நமக்கு வேலை முடிஞ்சிடும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கனாக்கா, நாட்டு சேவல் வந்து சண்டை கோழியை மிதிச்சிடுச்சுனால் அந்த கோழி எப்பயாச்சும், அதாவது அந்த ஈடு முட்டை விட்டு முடிஞ்சு அடுத்த ஈடு முட்டை விடுற வரைக்கும் அதோடைய விந்து உயிரணுக்கள் வந்து அந்த கோழி உள்ளார இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நம்பிக்கை இருக்கிறாங்க. அது வந்து சுத்தமாக வந்து ஒரு முட்டாள்தனமான விஷயம், மூட நம்பிக்கையான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னாக்கா விந்தோடைய உயிர் அணுக்களுடைய உயிர் வந்து 24 மணி நேரம் தான் அதோடைய டைமிங். அதாவது முட்டை உள்ளே போகாம வெளியில இருந்துச்சுன்னா 24 மணி நேரம் வரைக்கும் அவர் உயிரோடு இருப்பார். அந்த 24 மணி நேரத்துக்கு உள்ளார அந்த முட்டை, அதாவது மறுநாளுக்கு மறுநாள் விடுற முட்டை வந்து வளர்ந்து மஞ்சளாக இருக்கும், தோல் அதாவது வெள்ளத்தோல் வளராம அந்த ஒரு சாஃப்டாகவே இருக்கும். அது உள்ளார போகிற வரைக்கும் அவர் வந்து உயிரோடு இருப்பார். சப்போஸ் 24 மணி நேரம் ஆயிடுச்சு, அந்த முட்டை உள்ளார அது போகலை அப்படின்னா யாருக்கு தெரியும்? எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, அந்த கோழிக்கும் தெரியாது. அதனால வந்து சப்போஸ் போயிடுச்சுன்னு வச்சுக்கலாம், போயிடுச்சுன்னா அந்த கரு வந்து அந்த முட்டையை வெளியில வந்து அந்த முட்டை விட்டு அந்த கோழியை வந்து நம்ம அடை வச்சு அதில் கொஞ்சம் பொறிச்சு அது உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த உயிரணு வந்து அது வளர்ந்துட்டே இருக்கும். இந்த பிரச்சனை நமக்கு தேவையா? தேவையில்லை. என்ன சொல்றீங்க? நமக்கு தேவை பியூரிட்டி. ஒரு வாட்டி முட்டை விட்டுருச்சு மெரிச்சிச்சுன்னா அந்த முட்டையை ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, எந்த கோழியை மிதிச்சிடுச்சோ அந்த கோழி முட்டையை ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அந்த கோழியை டோட்டலாக ஒன்று முட்டையில் அடை வச்சிடணும், இல்லையா அது தனியாக அடைப்படுக்க விட்டுடணும். விட்டுட்டிங்கன்னா அது மாட்டுன்னு உக்காந்து அது உடம்பெல்லாம் இழைச்சி உடம்புல இருக்கிற கொழுப்பெல்லாம் கரைஞ்சி அதுக்கு தேவையான நீர் சத்து, நரம்பு சத்து எல்லா சத்துமே வந்து வெளியேறி கோழியை டோட்டலாக உடம்பு இழைச்சி உருகி ரீஃப்ரெஷ் ஆகிடும். புரியுதுங்களா? எப்படி வந்து சப்போஸ் உங்கள் பைக்கில் காரில் வந்து பெட்ரோல் காரோ பைக்கோ இருக்குதுன்னு வச்சுக்கலாம், அதில் நீங்கள் வந்து தெரியாமல் டீசல் ஊற்றிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, டீசலை ஃபுல்லாக கிளியர் பண்ணுவீங்க. ஃபுல்லாக கிளியர் பண்ணதுக்கு டேங்கை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு எம்டி ஆக்கி கொஞ்சம் டேங்கை திறந்து வச்சு உள்ளே அந்த காற்றெல்லாம் வைப்ரேட் ஆகிற வரைக்கும் எல்லாம் கிளியராக ஆனதுக்கு அப்புறமா நல்லா ஃபு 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 ஃபுன்னு ஊதி தள்ளி எல்லாத்தையும் வெளியே தள்ளிட்டு அப்புறமேட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, டீசலை ஊற்றுவீங்க. ஓகேவா, பெட்ரோலை ஊற்றுவீங்க. அதே சேம் மெத்தட் தான் இது, உங்களுக்கு புரியுற மாதிரி தான் சொல்லியிருக்கிறேன். அதே மெத்தட் தான் இது. எந்த கோழியை நாட்டு சேவல் மிதிச்சிட்டோ அந்த கோழியோட முட்டையை அந்த ஈடு, அந்த ஒரு ஈடு முட்டையை மட்டும் 10 முட்டையோ 20 முட்டையோ ஃபுல் அண்ட் ஃபுல் எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த கோழியை அப்படியே அடப்படுத்துட்டு அப்புறமா எப்படி நீங்கள் ஃபுஃபுன்னு ஊதி உள்ள இருக்கிற டீசல் பெட்ரோலாம் க்ளீன் பண்ணுறீங்க அதே மாதிரி அதை விட்டிங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக இருக்கிற உடம்புலாம் குறைஞ்சி இழைச்சி கூனி குறுகி வெடை கோழி மாதிரி ஆயிடுவார். அந்த ஒரு மாதமோ 1.5 மாதமோ 3 மாதமானாலும் அதை விட்டு நம்ம பேசாமல் அதுக்கு பேசாமல் என்ன பண்ணுனீங்க, அந்த கோழிக்கு ஒரு 10 முட்டையோ 15 முட்டையோ எத்தனை முட்டை அதுக்கு கெப்பாசிட்டி இருக்குதோ அவ்வளோ முட்டைகள் அதுக்கு வச்சு விட்டோம்னாக்கா அழகாக அதை அடை உட்காந்து கோழியும் குஞ்சியும் பொரிச்சு அந்த குஞ்சுங்களும் ஒரு 3 மாதம் வளர்ந்து அப்புறமா அதுவும் பிரித்து விட்டுச்சுன்னா அதுக்கு டோட்டலாக அந்த அந்த ஒரு எந்த ஒரு டிஃபால்ட்டும் வராமல் ஃப்ரெஷ்ஷாக கிளியராக புது கோழி மாதிரி ஆகிடுவார், புது பொண்ணு மாதிரி ஆகிடும், ஷைனிங்காக பல பலன்னு. அப்புறமா நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு எந்த சேவலை போடணுமோ போட்டு ப்ரீட் பண்ணிக்கலாம், புரியுதுங்களா? மற்றபடி நாட்டு சேவல் மிதிச்சிடுச்சுன்னா அதோடைய விந்தணுக்கள் அந்த கோழி உள்ளாரியே இருக்கும் வழி வழியாக. நம்ம கூட ஒருத்தர் இருந்தார், நம்ம கூட நம்மளுடைய வயசுல மூத்தவர், ரொம்ப புத்திசாலின்னு வச்சிங்கன்னா அவர் வந்து இந்த மாதிரி நிறையா தப்பு பண்ணியிருக்காரு, நான் கண் கூட பார்த்துருக்கிறேன். ஏன்னா அவர் வீட்டில் இருக்கிற கோழிங்க ரொம்ப நல்ல கோழிங்க, விற்கலாம் மாட்டார், தரவும் மாட்டார். அதாவது ஏதோ விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, தானும் சாப்பிட மாட்டான் மற்றவங்க கொடுக்க மாட்டான்ட்டு அந்த மாதிரி ஆள் வச்சுக்கலாம். அவர் வீட்டில் என்ன பண்ணுச்சு, ஒரு கோழி வந்து மிதிச்சிச்சு, அவர் கண்ணுக்கு முன்னாடி மிதிச்சிச்சு, நாட்டு கோழி எஸ்கேப் ஆயிட்டார். அவர் என்ன பண்ணியிருக்கணும், ஒன்று அந்த நாட்டுக்கோழி வளர்க்கணும்னு சொல்லி அதை வராத மாதிரி பண்ணியிருக்கணும், இல்லைன்னா அந்த முட்டையை சாப்பிட்டுட்டு அந்த கோழியை வச்சிருக்கணும். அதுவும் பண்ணல இதுவும் பண்ணல. இவர் என்ன பண்ணாரு, இந்த கோழியை இனிமேல் வச்சிருக்க கூடாது, இதோடைய அந்த நாட்டுக்கோழியுடைய உயிரணுக்கள் வந்து இதில் இருக்கும், என்னைக்கா இருந்தாலும் இது வர கோழிங்க டோக்கலா கிராஸ் வரும் அப்படின்ட்டு அந்த மரமண்டையில் அவரு அந்த ஒரு நம்பிக்கையை வச்சுக்கிட்டு அந்த கோழியவே காலி பண்ணி சாப்பிட்டாரு. புரியுதுங்களா? ஏன்னா அவருடைய ஒரு குணாதிசயம் சொல்ல பாருங்க, அவர் என்ன பண்ணுவார், சேவல் கோழி வந்து அவங்க சாப்பிட மாட்டாங்க, பெட்டை கோழி மட்டும்தான் வந்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி அவருடைய ஒரு நினப்பு, தெரியல எதுக்குன்ட்டு. அதனால வந்து அந்த கோழியை சேவல் மெரிச்சதுக்கு அப்புறமா அவர் என்ன போச்சு, ஆஹா இன்னைக்கு நம்ம வீட்டில் கறி தான் நினச்சி அந்த கோழியை காலி பண்ணிட்டார். ஆனால் காலி பண்ணவர் அந்த அவங்க வீட்டில் இருக்கிறதுலே ரொம்ப டாப்பான கோழியை காலி பண்ணி அன்னைக்கு அவங்க வீட்டில் எல்லாருக்குமே, அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வாய்க்கு வரிசையான சாப்பாடு. அதனால ஆனால் அதுக்கப்புறமா ரொம்ப ஃபீல் பண்ணார், ஐயோ ஐயோ ஐயோன்ட்டு. ஏன்னாக்கா அவருடைய புத்திக்கு அவ்வளோதான் தெரிஞ்சிருக்கு. அதனால இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷனுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் நிறையவே தெரிஞ்சிருக்கும் போது, அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆராய்ச்சி மூலியமா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும் போது, இப்போ நம்மளே சில விஷயங்கள் போனோம்னாக்கா நம்ம தெரியாம ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டா கூட அண்ணன் நீங்க மாத்தி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை சொல்ற அளவுக்கு வந்து புத்தி இருக்கிற ஆளுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு வாட்டி மிதிச்சுன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க, அந்த ஈடு முட்டையை சாப்பிட்ருங்க, அவ்வளோதான். அடுத்த ஈடு முட்டையை ரீஃப்ரெஷ் பண்ணுங்க, எந்த ஒரு கவலையும் வர யார் சொன்னாலும் எதுவுமே கேட்காதீங்க, வரவே வராது. என்ன அப்படின்னா நீங்கள் வந்து எழுதி கூட வச்சுக்கிங்க, dada bhai அன்னைக்கு சொன்னாருன்னு சொல்லிட்டு எழுதி கூட வச்சுங்க, வரவே வராது. அந்த ஈடோட சரியா போச்சு. ஏன்னா உயிரணுக்கள் வந்து உள்ளுக்குள்ள வாழறது இல்லை, தண்ணி தொட்டியில் தண்ணியில் விட்டு மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும், கொட்டி போடுறான்ட்டு அதெல்லாம் கிடையாது. ஒரு டைம் முடிஞ்சுன்னா முடிஞ்சிச்சு, கதம் தான். அதனால கவலையே படாமல் நாட்டுக்கோழி வெப்பர் கோழிகளையும் சேர்த்து வளங்க. ஆனால் முட்டை விட்டால் மட்டும் அந்த முட்டையை சாப்பிட்டுடுங்க, புரியுதுங்களா? சேவல் கோழியாக இருந்துச்சுன்னா அதையும் சாப்பிட்டுடுங்க, அதை வளர்க்காதீங்க. அதுதான் விஷயம். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா நல்ல கோழியாக இருக்கும். வீணா வந்து இப்போ நான் ஒரு முட்டாளாக இருந்தேன், நீங்கள் அறுத்துருங்கன்னு சொல்லிட்டு வச்சுங்க, ஐயோ அண்ணன் சொல்லிட்டாரு அறுத்துட்டீங்கன்னா அது உங்களுக்கும் நஷ்டம், பார்க்குறவங்களுக்கும் கஷ்டம், 4 பேர் 4 விதமாக சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதனால தேவையே இல்லை, அந்த டவுட்டும் வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குற விஷயங்கள் இது. நான் நிறைய பேருக்கு சொல்லும்போது இல்லைன்னா அவங்க சொன்னாங்கன்னா இவங்க சொன்னாங்கன்னா எந்த டவுட்டும் கிடையாது. சிம்பிளாக ஒரே விஷயம் தான், கிளியர் பண்ணிட்டீங்கன்னா வாஷ் அவுட், ரீஃப்ரெஷ் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை. அதுக்கப்புறம் அந்த விஷயமே வராது. ஓகே கைஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அடுத்து இதே மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லித்தரேன். யாருக்கு டவுட் இருக்கோ அழகாக போடுங்க, தெளிவான விளக்கமும் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகே, பை பை. நான் உங்கள்